இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் ரோலில் நடிச்சு மாஸ் காட்டின தமிழ் ஹீரோயின்ஸ் ஒரு ஆறு பேரை பார்க்க போகிறோம். நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது சிம்ரன். இவங்க வந்து ஹீரோயினா டாப்பில் இருக்கிறப்பவே பார்த்தேன் ரசித்தேன் படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ணி மாஸ் காட்டியிருப்பாங்க.
என்ன மேல பாக்குற? கிருஷ்ண பரமாத்மா வந்து புடவை கொடுப்பார்னா?
நம்ம ஐந்தாவதாக பார்க்க போகிறது த்ரிஷா. கொடி படத்தில் ருத்ராவா வில்லி கேரக்டரில் மிரட்டி விட்டுருப்பாங்க. நம்பர் ஃபோர் சண்டைக்கோழி படத்தில் வரலட்சுமி பேச்சியா வந்து மாஸ் காட்டியிருப்பாங்க.
ஆம்பளைங்க வீசினா மட்டும் அருவா வீசு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எங்க வீட்டு அருவா பொம்பளைங்க வீசினா வீசும்.
நம்பர் த்ரீ ஜோதிகா. பச்சை கிளி முத்துச்சரம் படத்தில் வித்தியாசமான வில்லி கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க.
அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு முன்னால அடிச்சு போட்டு உடைக்கணும் அவனை.
நம்பர் டூ ரீமா சென். வல்லவன் படத்தில் கீதாவா ரகடுகளாக நடிச்சிருப்பாங்க.
கீதா ப்ளீஸ் கீதா.
கைய பிடிச்சுக்கிட்டா நான் உன்னை ஏத்துக்கணுமா?
கீதா கீதா அப்படி இல்ல.
Number one one and only நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேடம். படையப்பா படத்தில் நீலாம்பரியா வந்து மாஸ் காட்டின வில்லி கேரக்டர் தாங்க.
இந்த.